Welcome to Shathwik amulya. நான் மகாலட்சுமி. இன்றைக்கி நாம் பிரண்டை துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பத்து மிளகாய் வற்றல் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரிஞ்சிராதபடி வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே பத்து பூண்டு பல் சேர்த்து வதக்கிக்க போகிறோம். பூண்டு கொஞ்சமாக நிறமாறி வந்த பிறகு இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பிரண்டையோட நாரெல்லாம் எடுத்துட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். பிரண்டையோட இலைகளையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம இந்த எண்ணெயிலே நம்ம வதக்க போகிறோம். நல்லா இந்த பிரண்டையை நல்லா அந்த எண்ணெயிலே மீடியம் ஃப்ளேமில் வதக்கும் பொழுது அது நிறம் மாறி வரும். இது மாதிரி பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு.
இந்த டைமில் நாம் தக்காளி சேர்த்துக்க போகிறோம்.
பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் தக்காளியாக எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இது கூட அரை முறி துருவின தேங்காய் சேர்த்து நல்லா நிறமாறி வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து நல்ல நிறமாறி வரும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த துவையல் வந்து நல்லா அந்த தேங்காவோட வாசனைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி மிக்சியில் அரைச்சிக்கலாம் அல்லது அம்மியில் அரைச்சிக்கலாம். நான் இப்போ இதை அம்மியில் அரைக்க போகிறேன். இதை எடுத்துகிட்டு வந்து நல்லா அம்மியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்க போகிறேன். அரைக்கிறச்ச நல்லா முதல்ல எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு அது கூட உப்பு புளி சேர்த்து அரைச்சி நல்லா வலிச்சு எடுத்துக்க போகிறோம். துவையல் ரெடி ஆயிருச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all. நீங்களும் அடிக்கடி செய்து சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. Thank you.